வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
chemani மனித எலும்புக்கூடுகள் தமிழர்கள் என்பதற்கு என்ன உத்தரவாதம்? காதலுடன் கொண்டாட்டம், பிள்ளைகளுடன் வந்த கணவர் சுவரில் குதித்து ஓட்டம் எடுத்த மனைவி. அமெரிக்க வரிகளின் தாக்கம், இலங்கை முதலீட்டுச் சபை தீர்மானம். வடக்கில் உள்ள 33 வைத்தியசாலைகளில் அவநிலை, அமைச்சர் வெளியிட்டுள்ள திடீர் தகவல். அமெரிக்காவுடனான பேச்சுவார்த்தைகளின் விளைவாக விதிக்கப்பட்டிருந்த தீர்வை வரி விகிதத்தை 44-இலிருந்து 30 வீதமாக குறைக்க முடிந்துள்ளதாகவும், அந்த பேச்சுவார்த்தைகளை தொடர்வதன் மூலம் மேலும் சலுகைகளை பெற்றுக்கொள்ள எதிர்பார்ப்பதாகவும் ஜனாதிபதி anurakumara Dissanayake தெரிவித்துள்ளார். இதன்போது இந்நாட்டின் பொருளாதாரம், வர்த்தகம், வர்த்தக சமூகம் மற்றும் மக்களின் வாழ்க்கைக்கு மிகவும் சாதகமான திருத்தங்களை மேற்கொள்வதே அரசாங்கத்தின் விருப்பமாகும் என்றும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்காவினால் நடைமுறைப்படுத்தப்பட உள்ள புதிய தீர்வை வரி கொள்கை தொடர்பான கலந்துரையாடல்களில் முன்னேற்றம், தற்போதைய நிலைமைகள் மற்றும் இந்த தீர்வை வரி கொள்கை செயற்படுத்துவதுடன் எதிர்கொள்ளும் பொருளாதார சவால்கள் தொடர்பில் ஏற்றுமதி கைத்தொழில் தொடர்பான அனைத்து தரப்பினரும் நேற்று முற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது ஜனாதிபதி anurakumara Dissanayake இதனை குறிப்பிட்டுள்ளார். இந்த சவாலான நேரத்தில் அதனை நேர்மறையான அம்சங்கள் தொடர்பிலும் கவனம் செலுத்தி புதிய சந்தை அணுகுமுறையடி அடையாளம் காண அரசாங்கம் மற்றும் தனியார் துறையும் இணைந்து செயற்படுவதன் அவசியம் மற்றும் ஏற்றுமதியை பல்வகைப்படுத்தலுக்கான வாய்ப்புகள் குறித்தும் இங்கு கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. சைக்கிளில் வீதியை கடக்க முற்பட்ட நபர் ஒருவர் கயஸ் மோதி தள்ளியதில் உயிரிழந்துள்ளார். இந்த விபத்து சம்பவம் கோண்டாவில் அம்மாச்சி உணவகத்துக்கு அருகில் நேற்று இடம்பெற்றுள்ளது. விபத்தில் நயினாதீவு 8ஆம் வட்டாரத்தைச் சேர்ந்த கிறிஸ்தோத்திரம் பாலேஸ்வரன் என்பவரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த நபர் கோண்டாவில் டிப்போவிலிருந்து பேருந்து நடத்துனராக பணிபுரிந்து வருகிறார். நயினாதீவு பகுதியைச் சேர்ந்த இவர் கோண்டாவில் பகுதியில் பணி நிமித்தம் வாடகை வீட்டில் வசித்து வருகிறார். இந்நிலையில் நேற்று மதிய உணவுக்காக சைக்கிளில் கோண்டாவில் பகுதியிலுள்ள வீடு நோக்கி சென்று கொண்டிருந்துள்ளார். கோண்டாவில் அம்மாச்சி உணவகத்துக்கு அருகாமையில் வீதியை கடக்க முற்பட்ட வேளை வீதியால் வந்த கேஸ் வேக கட்டுப்பாட்டை இழந்து குறித்த நபர் மோதியதில் விபத்து சம்பவித்துள்ளது. விபத்தில் படுகாயமடைந்தவரை அங்கிருந்தவர்கள் மீட்டு யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதித்த நிலையில் அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நவசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினரிடம் ஒப்படைக்கப்பட்டது. இதற்கிடையே உயிரிழந்தவரின் 2 பிள்ளைகள் பேராதனை மற்றும் ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்று வரும் நிலையில் இளைய மகள் நேற்று வெளியான காப்போத்த சாதாரண பரீட்சையில் 9 பெறுபேறுகளை பெற்றுள்ளார். மகளின் பெறுபேறுகளில் மகிழ்ச்சியை கொண்டாடிய இந்த குடும்பத்தினர் மத்தியில் அவரது உயிரிழப்பு பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. chemani மனித புதைகுழியில் அகழ்ந்தெடுக்கப்பட்ட மனித எலும்புக்கூடுகள் தமிழர்கள் தான் என்பதற்கு என்ன உத்தரவாதம்? இவ்வாறு தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான விமல் வீரவன்ச கேள்வி எழுப்பியுள்ளார். chemani மனித புதைகுழி விவகாரம் தொடர்பில் எடுத்துரைக்கும் போது அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், யாழ்ப்பாண chemani மனித புதைகுழியில் எலும்புக்கூடுகள் அகழ்ந்தெடுப்பதால் என்ன பயன் கிடைக்கும் என்றும் தமிழர்கள் எண்ணுகிறார்கள். அதனால் இந்த பயனும் கிடைக்காது. முதலில் அந்த எலும்புக்கூடுகள் தமிழர்கள் தான் என்பதற்கு என்ன உத்தரவாதம்? இன்னமும் பரிசோதனைகள் நடத்தாமல் அந்த எலும்புக்கூடுகளை வைத்து தமிழர் தரப்பினர் அரசியல் லாபம் தேட முற்படுகின்றார்கள். நான் ஏற்கனவே தெரிவித்தது போல் போர் நடந்த மண்ணில் மனித எலும்புக்கூடுகள் வெளிக்கிளம்புவது என்பது உண்மை. அதேவேளை போர் நடக்கும் வடக்கு மண்ணில் தமிழர்கள் மாத்திரம் உயிரிழக்கவில்லை. அங்கு இராணுவத்தினரும் இறந்தார்கள், சிங்கள முஸ்லிம் மக்களும் இறந்தார்கள். போரில் இறந்த எமது உறவுகளில் எலும்புக்கூடுகளை வைத்து அரசியல் நடத்தும் தேவையும் சிங்கள பௌத்தர்களுக்கு கிடையாது. ஆனால் யார் என்று உறுதிப்படுத்தாத எலும்புக்கூடுகளை வைத்து தமிழர்கள் கேவலமான முறையில் அரசியல் நடத்துகின்றார்கள். இந்த நாட்டில் மீண்டும் இந்த களரியை ஏற்படுத்த தமிழர்கள் விரும்புகின்றார்களா என்று போர்க்காலத்தை மீளவும் நினைவுபடுத்தி எச்சரித்துள்ளார். இலங்கையில் தகவல் அறியும் உரிமைகள் ஆணைக்குழுவுக்கு தலைவர் ஒருவரை நியமிப்பதில் தொடர்ந்து தாமதம் ஏற்படுவதை ஐக்கிய தேசிய கட்சியின் இளம் தொழில் வல்லுநர்களின் கொழும்பு கிளையின் பொதுச் செயலாளர் டெலான் டி சில்வா விமர்சித்துள்ளார். இது ஜனநாயக பொறுப்பு குரலுக்கு அச்சுறுத்தல் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த மார்ச் மாதம் முதல் இந்த பதவி வெற்றிடமாக உள்ளது. இதனால் ஆணைக்குழு பயனற்றதாக உள்ளது. ஊழலை அம்பலப்படுத்துவதில் ஆணைக்குழு கடந்த கால பங்களிப்பை நினைவு கூர்ந்த டெலான் டி சில்வா ஆணைக்குழுவுக்கு தலைவர் நியமிக்கப்படாமை அதன் வெளிப்பாட்டுத்தன்மையை குறை மதிப்பிற்கு உட்படுகிறது என்றும் பொது மேற்பார்வையை பலவீனப்படுத்துகிறது என்றும் எச்சரித்துள்ளார். இந்த விடயத்தில் அரசியலமைப்பு பேரவை விரைவாக செயற்பட வேண்டும் என வலியுறுத்தியுள்ள அவர் சிவில் சமூகம் இது குறித்து விழிப்புடன் இருக்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுவித்துள்ளார். அண்மையில் விதிக்கப்பட்ட அமெரிக்க பரஸ்பர வரிகளால் பாதிக்கக்கூடிய ஏற்றுமதி துறைகளுக்கு நிவாரணம் வழங்க தேவையான ஒருங்கிணைப்பு முயற்சிகளை நடத்தி வருவதாக இலங்கை முதலீட்டு சபை அறிவித்துள்ளது. இந்த நடவடிக்கைகளை ஜனாதிபதி anura kumara dissanayakaவின் வழிகாட்டலின் கீழ் செயற்படுத்தப்படுவதாக சபையின் தலைவர் அர்ஜுன ஹேரத் தெரிவித்துள்ளார். இலங்கை தற்போது ஆண்டுதோறும் சுமார் 3 பில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்புள்ள பொருட்களை அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்கிறது. ஆடை மற்றும் இறப்பர் சார்ந்த பொருட்களை அமெரிக்காவுக்கான ஏற்றுமதிகளில் மிகப்பெரிய பங்கை வகிக்கின்றன. இதில் இலங்கை ஒவ்வொரு ஆண்டும் அமெரிக்காவிற்கு சுமார் 2 மில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்புள்ள ஆடைகளையும் 600 தொடக்கம் 700 மில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்புள்ள இறப்பர் பொருட்களையும் ஏற்றுமதி செய்கிறது. அமெரிக்காவுக்கு மேற்கொள்ளப்படும் ஏனைய முக்கிய ஏற்றுமதிகளில் தேங்காய் சார்ந்த பொருட்கள் மற்றும் மசாலா பொருட்கள் அடங்குகின்றன. இந்நிலையில் இலங்கை ஏற்றுமதி அபிவிருத்தி சபை அமெரிக்க வரிகள் நாட்டின் ஏற்றுமதி துறைகளில் ஏற்படுத்தக்கூடிய சாத்தியமான தாக்கத்தை மதிப்பிடுவதற்கான ஒரு ஆய்வை ஆரம்பித்துள்ளது. ஏற்றுமதி அபிவிருத்தி சபையின் தலைவர் மங்கள விஜயசிங்கே இதனை தெரிவித்துள்ளார். வடமாகாணத்தில் ஒரு தாதி கூட இல்லாத 33 பிராந்திய வைத்தியசாலைகள் இருப்பதாக சுகாதாரம் மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். நயினாதீவு மாவட்ட வைத்தியசாலையின் புதிய வெளிநோயாளர் பிரிவு கட்டடத்தின் திறப்பு விழா நேற்று காலை சுகாதாரம் மற்றும் ஊடக அமைச்சர் வைத்தியர் நளிந்த ஜயதிஸ்ஸ தலைமையில் நடைபெற்றது. இதன்போது கருத்துரைத்த அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ சுகாதார அமைச்சராக தீபகற்பத்துக்கு இதுதான் முதல் வருகை என்றும் நாடு முழுவதும் இதுபோன்ற பிராந்திய சுகாதார மையங்களை நிறுவதற்கான தேவையான நடவடிக்கைகளை தயாரிப்பதற்கான விரிவான திட்டம் கடந்த சில மாதங்களாக தயாரிக்கப்பட்டு வருவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் சுகாதார சேவை மக்களை மையமாக கொண்டதாக இருக்க வேண்டும் எனவும் தற்போதுள்ள சுகாதார சேவை வைத்தியர்களை மையமாக கொண்டது என்றும் தெரிவித்துள்ளார்.
மக்கள் மருத்துவ சேவைகளை பெற வெகு தூரம் செல்ல பழகிவிட்டார்கள் என்றும் இந்த அணுகுமுறை யாழ்ப்பாண வைத்தியசாலையில் நோயாளர்களின் வருகைக்கு வழிவகுத்தது என்றும் கூறியுள்ளார். இதுபோன்ற தீவுகளில் உள்ள ஆரம்ப சுகாதார நிலையங்களில் சிறந்த தரமான சேவைகளை வழங்க முடியும் எனவும் இந்த கட்டத்தில் கட்டுமானத்தை மிக குறுகிய காலத்தில் முடிக்க கடற்படையினர் உழைத்திருப்பது மகிழ்ச்சி அளிக்கும் விடயம் என்றும் அவர் கூறியுள்ளார். சிகிச்சை பெற்று வரும் மக்கள் வரிசையில் காத்திருக்காமல் நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி சிகிச்சைகளுக்காக பரிந்துரைக்கப்படுபவர்கள் எதிர்பார்க்கப்படுவதாகவும் இது மக்களுக்கு தேவையான சேவை என்றும் அமைச்சர் கூறியுள்ளார். மேலும் வடமாகாணத்தில் ஒரு தாதியர் கூட இல்லாத 33 உள்ளூர் வைத்தியசாலைகள் உள்ளன. எதிர்காலத்தில் புதிய செவிலியர்களை வழங்குவதன் மூலம் இந்த குறையை இல்லாது நிரப்பும் முயற்சிகள் மேற்கொள்ளப்படும். மருத்துவ உபகரணங்கள் மற்றும் வாகனங்கள், நோயாளர்கள் காவு வண்டியும் பராமரிப்பு விடயத்தில் சுகாதார அமைச்சகம் பலவீனமாக உள்ளது. எதிர்காலத்தில் விலையுயர்ந்த மருத்துவ உபகரணங்கள் மற்றும் நோயாளர் காவு வண்டிகள் உள்ளிட்ட வாகனங்களை வாங்கும்போது அவற்றை தொடர்ந்து பராமரிக்கும் நிறுவனங்களுடன் அந்த பகுதிய சொத்துக்களை நிர்வகிக்கும் முயற்சிகள் மேற்கொள்ளப்படும். வைத்தியசாலைகளில் நோயாளர் காவு வண்டிகள் தேவையை பூர்த்தி செய்யப்படும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். வடமாகாண பூப்பந்தாட்ட சங்கம் ஏற்பாடு செய்த வடமாகாண பூப்பந்தாட்ட பிரீமியர் லீக் சுற்றுப் போட்டி நேற்று காலை 8:30 மணியளவில் மன்னார் மாவட்ட பொது விளையாட்டு மைதான உள்ளக அரங்கில் ஆரம்பமானது. குறித்த போட்டியில் வடக்கு மாகாணத்திலிருந்து 6 அணிகளும் அதன் உரிமையாளர்களும் கலந்து கொண்டார்கள். இதன்போது அணிகளின் அறிமுகம் இடம்பெற்ற நிலையில் முதல் சுற்று ஆரம்பமானது. தொடர்ந்து இன்றைய தினம் மாலை 4:30 மணிக்கு இறுதிச் சுற்று மற்றும் பரிசளிப்பு நிகழ்வுகள் இடம்பெறவுள்ளன. ஆரம்ப நிகழ்வான நேற்றைய தினம் விருந்தினர்களாக மன்னார் பிரதேச சபை செயலாளர் எம் பிரதீப், மன்னார் நகர சபை முதல்வர் டேனியல் வசந்த், உதவி மாவட்ட செயலாளர் we Dilshan Dias ஆகியோர் பலரும் கலந்து கொண்டனர். திருமணத்துக்கு மீறிய உறவிலிருந்த குடும்ப பெண்ணொருவர் தனது காதலுடன் பிறந்த நாளை கொண்டாடிய போது அவ்விடத்தில் வந்த கணவரை கண்டதும் சுவரேறி குறித்து தப்பியோடிய காணொலி சமூக வலைதளங்களில் வைரலாகியுள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலம் மீரட்டில் உள்ள ஓயா விடுதியில் திருமணமான பெண்ணொருவர் தனது காதலுடன் விடுதியில் அறையில் பிறந்த நாளை கொண்டாடியுள்ளார். அப்போது அந்த பெண்ணின் கணவர் தமது இரு குழந்தைகளுடன் அங்கு வந்த நிலையில் இதனை அறிந்த அந்த பெண் அரைகுறை ஆடையுடன் விடுதி மதில் சுவரேறி குதித்து தப்பி ஓடியுள்ளார். இது தொடர்பான காணொலி சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. AI தொழில்நுட்பத்தினால் ஏற்படும் அச்சுறுத்தல்கள் மற்றும் மூன்றாம் உலகப் போர் தொடர்பில் உலகளாவிய ரீதியில் கவலை எழுந்துள்ளது. இந்நிலையில் அமெரிக்காவில் உள்ள தேசிய அறிவியல் அகாடமி வெளியிட்டுள்ள ஆய்வு அமெரிக்கா மற்றும் கனடாவில் ஏற்பட்டுள்ள பேரழிவு தொடர்பிலும் தகவல்களை வெளியிட்டுள்ளது. அமெரிக்காவின் வடக்கு கலிபோர்னியாவிலிருந்து கனடாவின் பிரிட்டிஷ் கொலம்பியா வரை நீண்டுள்ள பகுதி காஸ்கேடியா துணை மண்டலம் என அழைக்கப்படுகிறது. இந்த காஸ்கேடியா பகுதியில் 9 ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டு அதன் தொடர்ச்சியாக 100 அடி உயரம் சுனாமி ஏற்பட வாய்ப்புள்ளது. இதில் கனடா மற்றும் அமெரிக்காவின் முக்கிய பகுதிகள் சில நிமிடங்களில் 0.5 தொடக்கம் 2 மீட்டர் வரை மூழக்கூடும் எனவும் விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர். இந்த பேரழிவு நிகழ்வு 2100 ஆண்டுக்குள் நிகழும் என்பது கிட்டத்தட்ட உறுதி என்றும் அடுத்த 50 ஆண்டுகளில் எந்த நேரத்திலும் இது தாக்கக்கூடிய வாய்ப்பு 37% உள்ளதாகவும் ஆய்வுகள் தெரிவிக்கின்றன.
கேஸ்கேடியாவில் அடுத்த பெரிய நிலநடுக்கம் ஏற்பட்டால் 5800 பேர் உயிரிழப்பார்கள் எனவும் மற்றும் 1,00,000 பேர் காயமடைவார்கள். கிட்டத்தட்ட 6,18,000 கட்டடங்கள் சேதமடையும் அல்லது அழிக்கப்படும் எனவும் கணிக்கப்பட்டுள்ளது. இதன் விளைவாக ஏற்படும் சுனாமி மேலும் 8,000 பேரின் மரணத்துக்கு வழிவகுக்கும். இதனால் 134 மில்லியன் டாலர் பொருளாதார இழப்பு ஏற்படும் என்றும் மத்திய அவசர நிலை மேலாண்மை நிறுவனம் மதிப்பிட்டுள்ளது. அதேவேளை ஒவ்வொரு ஆண்டும் பல கடலோர பகுதிகளில் படிப்படியாக மூழ்கி வரும் நிலையில் வாஷிங்டன், ஓரிகான் மற்றும் வடக்கு கலிபோர்னியாவின் சில பகுதிகளில் ஏற்படும் ஆழமான நிலத்தடி நகர்வுகள் காரணமாக ஆஸ்டோரியா, கிரேசன் சிட்டி போன்ற நகரங்களில் நிலம் கடல் மட்டத்தை விட வேகமாக உயர்ந்து வருகிறது. வடக்கு கலிபோர்னியாவில் உள்ள ஹாம்ஃபோர்ட் விரிகுடா நிலம் மூழ்கி வருகிறது. 2050ஆம் ஆண்டில் நீர்மட்டங்கள் 10 தொடக்கம் 30 சென்டிமீட்டர் வரை உயரக்கூடும் என்றும் 2100ஆம் ஆண்டில் கார்பன் வெளியேற்றம் அதிகமாக இருந்தால் கடல் மட்டம் 40 தொடக்கம் 90 சென்டிமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடும் என்றும் ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. இந்த வளர்ந்து வரும் ஆபத்தால் எதிர்காலத்தில் ஏற்படவுள்ள சேதத்தை குறைக்க அதிக கவனம், திட்டமிடல் மற்றும் நடவடிக்கை தேவை என்றும் ஆராய்ச்சியாளர்கள் தெரிவித்துள்ளனர். நெடுந்தீவுக்கு 12 சுற்றுலா பயணிகளுடன் சுற்றுலா சென்ற படகு ஒன்று திடீரென மூழ்கியதில் சுற்றுலா பயணிகள், பணியாளர்கள் உள்ளிட்டோர் மயிரிழையில் உயிர் தப்பியுள்ளார்கள். தென்னிலங்கையைச் சேர்ந்த 12 சுற்றுலாவிகளுடன் நெடுந்தீவுக்கு சென்று குறிகட்டுவான் திரும்பும் போது இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளது. நெடுந்தீவைச் சேர்ந்த தனியார் ஒருவருக்கு சொந்தமான சுற்றுப்பயணிகள் ஏற்படும் சிறிய ரக படகில் சுற்றுலா பயணிகள் 12 பேர், 2 பணியாளர்கள் என 14 பேர் சென்றுள்ளார்கள். நெடுந்தீவு சென்று திரும்பும் போது படகில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக நெடுந்தீவுக்கு சென்று திரும்பும் போது படகில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக படகு மூழ்கியுள்ளது. அப்போது சுற்றுலா படகிலிருந்து வெளியேறி வெள்ளைக்கொடி காட்டுவதனை அவ்வழியே சென்ற நெடுந்தீவு தனியார் படகான சபரீஸ் படையின் பணியாளர்கள் அவதானித்துள்ளார்கள். அதையடுத்து சபரீஸ் படையின் பணியாளர்கள் விரைந்து செயற்பட்டு சேதமடைந்த படகிலிருந்து சகல சுற்றுலா பயணிகளையும் பத்திரமாக தமது படகுக்கு மாற்றியுள்ளார்கள். சுற்றுலா பயணிகளை மாற்றிய ஓரிரு நிமிடங்களில் குறித்த படகு முழுமையாக நீரில் மூழ்கிவிட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன் பின்னர் கடற்படையினரது படகு குறித்த இடத்துக்கு வந்து மீட்கப்பட்ட பயணிகளை தங்களது படகில் ஏற்றிக்கொண்டு குறிகட்டுவானை சென்றதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை செய்திகளோடு இணைந்து கொள்வோம். நன்றி.